முகத்தில் இருக்கிற கரும்புள்ளியை போக்குற க்ரீம் முகத்தை வெள்ளையாக்குற க்ரீம் பிஸ்கட் பேஸ்ட் சாக்லேட் தேனு லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை ஐநூறு விதமான பொருட்களை இவங்க தயாரிக்கிறாங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட ராம்தேவ் புதுசாக ஒன்று தயாரித்து மார்க்கெட் பண்ணிட்டு இருப்பார் இப்போ கூட மாட்டு மூத்திரத்தில் இருந்து ஃபினாயல் தயாரிச்சிருக்காரு அதுக்காக மாதம் ஐயாயிரம் லிட்டர் மாட்டு வாங்குறதுக்கு கவர்மெண்ட் கிட்டே அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு மரபு இயற்கை ரசாயனம் சேர்க்காதது ஆயுர்வேதங்கிற வார்த்தைகளை நம்பி மக்கள் அதிக அளவு பதஞ்சலி தயாரிப்புகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம மரபை மீட்கிறதா சொல்ற ராம்தேவ் நம்ம நாட்டுக்கும் உணவு பழக்கத்துக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத நூடுல்ஸையும் ஜாமையும் தயாரிக்கிறார் அதையும் வாங்க நம்ம மக்கள் போட்டி போட்டி கீழ பதஞ்சலி நிறுவனத்தால ஆயுர்வேத முறையில தயாரிக்கப்பட்ட பதஞ்சலி செல்போன் பதஞ்சலி செல்பி ஸ்டிக் பதஞ்சலி ஆணுறை பதஞ்சலி ஜட்டி பலியில் வந்தா கூட ஆச்சரியப்பட முடியாது பதஞ்சலி நிறுவனத்தோட சிஇஓ பாலகிருஷ்ணன் இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்களில் ஒருவர் இவரோட சொத்து மதிப்பு பதினாறாயிரம் கோடி அப்படின்னா ராம்தேவோட சொத்து எவ்வளவு இருக்குன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க பதஞ்சலி நிறுவனத்தோட வருமானத்துக்கு வருமான வரியே கட்ட வேண்டியது இல்லைன்னு நம்ம நாட்டோட வருமான வரி தீர்ப்பாயம் அறிவிச்சிருக்கு ராம்தேவ் எவ்வளவு வேணா சம்பாதிக்கலாம் வருமான வரி கட்டவே வேண்டியது குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் கருத்தரிக்க உதவிடும் ராம்தேவ் விளம்பரப்படுத்துற புத்திர ஜீவிக்குங்கிற மருந்து தரமற்றது தடை செய்யப்படணும்னு உத்தரகாண்ட நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு அது மட்டும் இல்ல பதஞ்சலி உணவுப் பொருட்களுக்கு மத்திய அரசின் உணவு பாதுகாப்பு தர கட்டுப்பாட்டு மையம் அனுமதி வழங்கவே இல்லை வேறொரு நிறுவனத்திடமிருந்து தேனை வாங்கி அதன் மேலே பதஞ்சலி ஸ்டிக்கரை ஒட்டி விற்பனைக்கு விடுறாங்க தேன் மட்டும் இல்ல பதஞ்சலியோட பல பொருட்கள் இந்த மாதிரி தான் விற்பனைக்கு வருது இதை குறிப்பிட்டு ஹரித்வார் நீதிமன்றம் பதஞ்சலிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு நம்ம நாட்டோட ராணுவ வீரர்களுக்கு மானிய விலையில் பொருட்களை விற்பனை செய்கிற கேன்டீனில் பதஞ்சலி நெல்லிச்சாருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு நடந்தும் இந்த அரசாங்கம் பதஞ்சலிக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அந்த பொருட்களை ஆய்வுக்கு ராம்தேவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நிஸ்லேவோட மேகி நூடுல்ஸ்ல உடம்புக்கு தீங்கு செய்யற ரசாயனங்கள் இருக்கிறதா சொல்லி அரசு தடை பண்ணுச்சு அந்த நேரத்துல பதஞ்சலி தன்னோட நூடுல்ஸ் அறிமுகம் செஞ்சார் அதுக்கு பிறகுதான் பதஞ்சலி நிறுவனம் அசுர வளர்ச்சி அடைஞ்சது இப்போ பிளாஸ்டிக் அரிசி பற்றிய செய்திகள் மக்கள் மத்தியில பெரும் இந்த ராம்தேவ் பாக்கெட்ல அடித்து விற்கப்படும் பதஞ்சலி அரிசி விற்பனையை வேகப்படுத்தி அரிசி செய்தி வரும் அதே வேளையில பதஞ்சலி அரிசி குறித்த விளம்பரங்கள் அதிகமா வந்துட்டு இது பிளாஸ்டிக் அரிசிக்கு பின்னாடி இருக்கிற வணிக அரசியலில் பதஞ்சலிக்கு பங்கு இருக்குமோன்னு சந்தேகத்தை கிளப்பி இருக்கு இவ்வளவுக்கும் மத்தியில பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல இருக்கிற ரேசன் கடைகள்ல பதஞ்சலி பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல கேட்கவே வேண்டாம் டெல்லி என்ன சொன்னாலும் தலையாற்ற மும்மைகளா தமிழ்நாடு அரசு இருந்துட்டேன் கூடிய சீக்கிரம் நம்மூர் ரேசன் கடைகளில் அரிசி பருப்பு கிடைக்குதோ இல்லையோ பதஞ்சலி பொருட்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது வெறும் பச்சை வேட்டி கட்டிக்கொண்டு நாம் என்ன சாப்பிட வேண்டும் எதை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று வாழ்நாள் முழுக்க பேசி வந்த நம்மாழ்வாரை கண்டுகொள்ளாத சமூகத்தில் இப்படியான அவலங்கள் அரங்கேறத்தான் செய் சிந்திக்க வேண்டிய தருணம் இது